tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் ஒரு இசை கலைஞர். அவர் கூட கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பயணம் செய்திருக்கிறேன். தேடி பிடித்து உதவி செய்வதில் அவருக்கு மாதிரி யாரும் பார்க்கவே முடியாது. இந்த மண் இந்த tirunelveli மண்ணில் இப்படி ஒரு மனிதரா என்று பார்க்க முடியாது. ஏன்னா நான் வந்து அரசு உத்தியோகத்தில் இருந்து பல மாவட்டங்களில் வேலை பார்த்துருக்கேன். இப்படி ஒரு நபர்களை பார்ப்பது மிக மிக அபூர்வமான ஒரு விஷயம். அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு பாதிக்கப்பட்டு வீடு இழந்து பொன் பிள்ளையை படிக்க வச்சிட்டேன். தங்கராசுன்னு பரியேறும் பெருமாளுடைய ஒரு கூத்து கலைஞர் அவர். அவர் வீடு ப இடிஞ்சு மோசமான சூழ்நிலையில் இருக்கிறாரு. பொண்ணு ஏதோ படிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி என்னையா படிச்சிருக்குன்னா எம்ஏ படிச்சிருக்குது. எம்ஏ படிச்சுட்டு எப்படியா வேலை இல்லாமல் இருக்குதுன்னு அப்போது இருந்த மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு அவர்கிட்ட சொல்லி வீட்டை போய் கூட்டு போய் காமிச்சு அந்த வீட்டுக்கு மாற்று வீடு ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி இப்படி பல விஷயங்கள். அதே மாதிரி சின்னத்துறை வெட்டுப்பட்ட சின்னத்துறையை தேடி வீட்டில் ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்தவன் என்பதற்காக அந்த பையனை வீடு தேடி போய் அடித்து க கைகாலை உடச்சி கையெல்லாம் வெட்டி அவன் கூட பிறந்த சகோதரிக்கு அடி. ரொம்ப மோசமான ஒரு தமிழ்நாட்டே ஒரு உலுக்கிய மோசமான சம்பவம். அந்த பையனை நீ எப்படியாவது படித்து ஆக வேண்டும், உனக்கு என்ன உதவினாலும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் தான் அதுக்கு பின்னாடி நின்னது. வேறு எந்த சக்தியும் அந்த சின்னத்துறைக்கும் சின்னத்துறை வீட்டுக்கு பின்னாடி நின்னது கிடையாது. அதில் முன்னாடி இருந்தவர் வந்து தோழர் நாறும்பூநாதன். அவருடைய நினைவுகளை சொல்லிக்கிட்டே போகலாம் நிறைய. தேடி பிடித்து நீ எப்படியாவது நல்ல முறையில் படிடா, படிக்கணும், நான் உன்னை படிக்க வைக்கிறேன், உனக்கு வேறு என்ன உதவி வேணும்னு வாலண்டியராக இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏகப்பட்ட தேடி பிடித்து போய் ஒவ்வொருத்தருக்காக பாதிக்க கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களையெல்லாம் தேடி பிடித்து போய் உதவி செய்த ஒரு அற்புதமான மனிதர். அவருடைய இழப்பு வந்து ரொம்ப எதிர்பாராத இழப்பு. இப்படி திடீர்னு இந்த மாதிரி எங்கள் த tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துக்கும் இழப்பு, ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இழப்பு. அதை விட இது ஒரு nellai மா மண்ணுக்கு ஒரு தேடி தேடி உதவி செய்யக்கூடிய ஒரு நபரை இழந்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் வரிசையாக புத்தக கண்காட்சி, புத்தக விழா நடக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் அவர் முன்னாடி நின்னார். இந்த வருடம் அவர் முன்னா முன்னுக்கு நின்றார். அவரை தெரியாத விஐபிகள் கிடையாது. எம்எல்ஏ ஆகட்டும், எம்பி ஆகட்டும், ஏரியா கவுன்சிலர் ஆகட்டும், மேயர் ஆகட்டும், எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி மாவட்ட collector இது வரைக்கும் அப் டு டேட் இருந்த எல்லா மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அவரை பற்றி நாறும்பூநாதனா அவர் அவரை கூப்பிடுங்க, அவருக்கு தான் அந்த விஷயம் தெரியும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அரசு அதிகாரிகள்கிட்டையும் அலுவலர்கள்ட்டையும் தாசில்தார்ட்டையும் மாவட்ட ஆட்சியர்கள்ட்டையும் கமிஷனர்கிட்டையும் அவ்வளோ பெரிய பேர் வாங்கியிருக்காரு. அவர் எப்போ தூங்குவார், எப்போ சாப்பிடுவாருன்னே சொல்ல முடியாது. அப்படி ஒரு ஆச்சரியப்படத்தக்க ஒரு நபர். இதுக்கிடையில் புஸ்தக சிறந்த புஸ்தக வாசிப்பாளர், சிறந்த எழுத்தாளர், சிறந்த புஸ்தக வாசித்து விமர்சனம் விமர்சிக்க விமர்சனம் சொல்லக்கூடியவர், எழுத்தாளர்களை ஊக்குவிச்சிருக்கிறார் நிறைய பேரை. தூப்புக்காரின்னு ஒரு அம்மா புஸ்தகம் எழுதி அந்த அம்மா நான் சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கு. அந்த அம்மாவை இன்னும் நிறைய எழுதுன்னு சொல்லி சொன்னார். இரங்கல் கூட்டத்தில் இருந்த அம்மா சொன்னாங்க. அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு நபரை tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், அதே போல் tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய மாநில தலைமை இழந்திருக்கிறது என்பதை மிக மிக வருத்தத்துடன் தெரிவித்துள்ளது.